நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் சிறப்பு நேர்காணலுக்கு யார் வந்திருக்கா அப்படின்னா, தமிழர் தேசிய கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் திரு மு.க. வையவன் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க அவர்கிட்டயே கேட்போம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா
சரி, கட்சி பணிகள்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
சரி, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு விவாதம் வந்து தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. இந்த தேவன்ற பட்டம் வந்து தேவர் வந்து பட்டமா இல்லை அது சாதி பெயரா இல்லை பொது பெயரா நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, சில பேர் வந்து அதை கிளைம் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறதாக சில ஆய்வாளர் கருதுறாங்க. உங்களுடைய பார்வையில் அது எப்படி பார்க்குறீங்க?
தேவர் அப்படின்ற சொல் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி பெயர் கிடையாது.
ம் சரி.
சாதி பெயர் மட்டும் இல்லை, அது குறிப்பிட்ட ஒரு சாதிக்கான பெயரும் இல்லை. பொதுவாக அது சாதி பெயரே இல்லை, அது தாண்டி ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான பெயரும் இல்லை. அது வந்து ஒரு பட்டம்.
ம்
அது இறைவனோடு ஒப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பட்டம். அந்த இறைவனுக்கு நிகராக இருக்கக்கூடியவங்க வந்து ஆண்டவனுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஆள்றவன் அரசன். அவன் அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க தொடர்ச்சியாக. அவங்க எந்த மன்னர்களாக இருந்தாலும் பழைய காலங்களில் அந்த அரசவை அறிவிப்பு இருக்கு இல்லையா, இன்னைக்கு ஜீவோன்னு சொல்கிறோம், அன்னைக்கு அது அரசவை அறிவிப்பு. அந்த அறிவிப்புல நீங்கள் தொடங்கும் போதே அந்த வருடம் இந்த வருடம்னு போட்டு மன்னருடைய பேரை போட்டு பின்னாடி தேவர்னு வந்துடும். அது எந்த சாதியை சேர்ந்த மன்னராக இருந்தாலும் அப்படித்தான் பழைய செப்பேடுகள், கல்வெட்டு, மற்ற ஆதாரங்கள் எல்லாம் அப்படி தான் வருது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம செஞ்சி கோட்டை ஆண்ட ஆனந்த தேவர், அவர் வந்து கோனார் குடியை சேர்ந்த ஒரு வழி வந்தவர்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ சமீபத்தில்
இல்லை, அது எதுக்கு சொல்ல வரீங்க? கோனார்குடி அவங்க அந்த தேவர் பட்டத்தை தாங்கி நிற்கிறாங்களா?
ஆமாம் ஆனந்த தேவர்னு வருதுல்ல, ஆனந்த தேவர்னு பேரில் வருது.
சரி. ஆ, கோனார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அந்த பேரை தாங்கி நிற்கிறாங்க.
ஆனால் அவர் ஆமாம் ஆமாம்.
ம்
அதே மாதிரி இப்போ சிவகங்கை சீமையை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா முத்துவடுக உடையநாத தேவர்.
ம் சரி.
அது முத்துவடுக உடையநாத தேவர் வடுகருக்கு எப்படி தேவர் பட்டம் வந்துச்சு?
ம்
வீரபாண்டிய கட்டபொம்மன் போட்டுக்கிட்டது மாதிரி தான்.
ஆ, பாண்டியர் பட்டத்தை எப்படி இப்போ நாயக்கர் தேடி போட்டு?
அவங்க வந்து நாயக்கர் எப்படி பாண்டிய பட்டம்னா அந்த அந்த நிர்வாகத்தை அவங்க ஏற்று நடத்துறதுனால அந்த பாண்டியன்ற அடையாளத்தை அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம் ம்
அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அதாவது சிவகங்கை சீமையை சொல்லிட்டுனா நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குல்ல, பெரிய கோயிலில் லிங்கத்தை வந்து பூசை செஞ்ச கையால் தொட்டு பிரதிஷ்டை சொல்லுவாங்க. அந்த பூசை செஞ்ச கருவூர் தேவர் அவர் பேர்.
ம் ம்
அவர் வந்து ஆசாரி.
சரி.
அவருக்கு எப்படி இந்த தேவர்ன்ற அடையாளம் வந்துச்சு?
ஆனால் இவங்க தேவன்ற பட்டம் எங்களுக்குரியது அப்படின்னு கிளைம் பண்ணுறாங்களே, எப்படி?
இல்லை, அப்படி யாராவது கிளைம் பண்ணுனா அதுக்கு உரிய தரவுகளோட தான் அவங்க கிளைம் பண்ணணும்.
ம் ம்.
எனக்கு அப்படி ஒரு
அது எங்கள் பட்டம் தான், வேறு யாரும் போடக்கூடாது, நாங்கள் தான் கேட்போம், நீங்கள் எப்படி போட போச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறேன்.
அப்படி வந்து அந்த வாதம் வந்து தவறானது. அப்படி அதை எடுத்துட்டு வந்தால் அது எங்கேயும் நிற்காது.
ஆ சரி.
நீங்கள் அவங்க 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 பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த நாயக்கர்களுடைய காலத்துக்கு
ம் ம்
பிறகு நாயக்கர்களோட விஜயநகர பேரரசு அல்லது நாயக்க மன்னர்களோட அவர்களுக்கு போர் வீரர்களாக இருந்த காரணத்தினால சில பாளையங்களை கொடுத்துருக்குறாங்க.
ம்
அப்போ பாளையத்தினுடைய நிர்வாக பொறுப்பில், தலைமை பொறுப்பில் அவங்க கொஞ்சம் இருந்ததுனால அந்த பேரை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாதுன்னு இல்லை.
ம் ம்.
ஆனால் அவங்க மட்டும்தான் பயன்படுத்தணுன்றதுக்கு எந்த இதுவும் இல்லை.
எந்த இதில் பயன்படுத்திக்கிடலாம்.
யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஆமாம்.
ஆனால் ஒருத்தர் மட்டும் அப்படி குறிப்பிட்டு கேட்குறது இல்லை.
இப்போ இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஆ ம்
இயேசுவே மெய்யான தேவன் அப்படின்னு நிறைய இடத்துல எழுதி போட்டிருக்கிறாங்க, நம்மளும் பார்த்துருக்குறோம்.
ஆமாம் ஆமாம், தேவன் தேவன் வருது.
அதனுடைய பொருள் என்ன?
ம்
இயேசு வந்து தேவர் கம்யூனிட்டி சேர்ந்தவர்ன்றதா?
ம் ம்
அப்படி இல்லைல்ல. அதனால வந்து அந்த தேவன்கிறது வந்து இறைவனையும் இறைவனுக்கு நிகராக நாட்டு மக்களை ஆளக்கூடிய, ஆட்சி புரியக்கூடிய அரசனையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு.
ம். அரசனை குறிக்கும்.
அப்படிதான் அரசர்கள் வந்து தங்களை பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க.
சில புலவர்களுமே தங்களை போட்டுக்கிறாங்க.
அது எந்த ஆமாம். இப்போ நீங்கள் இவர் சீவக சிந்தாமணியை எடுத்துக்கோங்க. சீவக சிந்தாமணியை எழுதின திருத்தக்க தேவர், அவர் வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்துன்னு சொல்லக்கூடிய இந்த மதத்தை சேர்ந்தவர் இல்லை, அவர் சமணர்.
ம். சமணர்
அவர் அந்த அடையாளத்தை பேருக்கு பின்னாலே போட்டிருக்கிறாங்க.
தேவன்ற பெயரை தாங்கி நிற்கிறாரு.
அதே மாதிரி நம்ம பெரிய புராணம் சேக்கிழார் எழுதினார்.
ம் ம்
சேக்கிழாருக்கு வந்து பல்லவ மன்னர்கள் ஒரு பட்டம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அந்த பட்டத்தோட பேர் வந்து அருண்மொழி தேவன்.
ம் ம்
அப்போ அந்த தேவன்கிற பேர் வந்து அவருக்கு எப்படி வந்துச்சு? அவர் ஒரு வேளாண் குடியை சேர்ந்தவர். எக்ஸாக்டாக குறிப்பாக இந்த சாதின்னு நம்ம சொல்ல முடியாது, ஆனால் ஒரு வேளாண் மரபுலேருந்து வந்த ஒரு புலவர் அவர்.
ம்
அவருக்கு அந்த அருண்மொழி தேவன் பட்டம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம புறநானூற்றில் பெரிய பல்லத்தேவன்னு வார்த்தை வருது.
பல்லவர்களுக்கும் தேவன் அந்த பெயர் வருது.
ஆமாம், அப்படின்னு சொல்லும்போது அது அப்போ அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டு இது எங்களுக்கானதுன்னு.
ம். இப்போ புறநானூற்று காலம்னா இப்போ நீங்கள் அது ரொம்ப பழமையான காலமாகல இருக்கு.
ஆமாம், அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் பழமையான காலங்களில் நீங்கள்
ஆ. இப்போ அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, நான் 1500 வருஷத்தை சொல்கிறாங்க.
புறநானூறுலாம் வந்து 2000 காலம் இல்லை, 5000 ஆண்டு காலம் சங்ககால படைப்பு.
5000.
அதெல்லாம் சங்க காலம்ங்கிறதே வந்து 5000 ஆண்டு 6000 ஆண்டுகள் பழமையான,
ஆ ம். இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உறுதியாக சொல்ல முடியல, தோராயமானது.
ஆமாம், தோராயமான ஒரு இதுதான் அந்த காலத்தை சேர்ந்த படைப்புகள்.
ஆ
இது இப்போ நான் இவங்க 1500 வருஷம்ன்றதெல்லாம் இல்லை.
ஆ
நம்மளுடைய இலக்கியங்களில், வரலாறுகளில், கல்வெட்டு, இப்படி பல சுவடிகள், பல விஷயங்கள் நம்ம எல்லாத்துக்கும் தனித்தனி துறை வந்துருச்சு.
ம் ம்.
அதெல்லாம் அரசாங்கம் இன்னைக்கு எடுத்து படி எடுத்து நூலாக்கி இருக்கிறாங்க, ஆவணப்படுத்தி இருக்கிறாங்க. நீங்கள் அதுலேருந்து நீங்கள் படித்தாலே போதும். நீங்கள் எது நம்ம புதுசாக கூட நம்ம இனிமேல் போய் ஆய்வு பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
அப்படி உங்களுக்கு புறநானூற்றுல இருந்து உங்களுக்கு வந்து பல்லத்தேவன் வந்தால் நீங்கள் ஏன் அந்த பேரை பயன்படுத்தலை இது வரைக்கும்?
அதாவது பயன்படுத்தக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களை பொறுத்த வரைக்கும் எப்போ அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை இழந்தாங்களோ அப்போவே படிப்படியாக சமூக அதிகாரத்தையும் இழந்துட்டாங்க.
ஆ ம் ம்
இன்னொன்று, மீண்டும் எழவே முடியாத படிக்கான சூழ்ச்சிகள் அவர்களை சுற்றி பின்னப்பட்டுருச்சு. அந்த சூழ்ச்சிகளை வந்து புரிந்து கொண்டு அதை அவிழ்ப்பதற்கே பல நூற்றாண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை சரியாக புரிஞ்சிருக்கிறோமா அப்படின்னு தெரில. இன்னைக்கும் நம்ம அரசியல் வந்து ஒரு பூஜ்ஜியமாக ஜீரோவாக இருக்கிறதுக்கான காரணமே வந்து இந்த சூழ்ச்சி தான். இது வந்து ஏன் நம்ம திராவிட அரசியலை எதிர்க்கிறோம்னா, திராவிட அரசியலுடைய வேறு வந்து விஜயநகர பேரரசு. அங்கே இருந்து தான் எப்படி பாண்டியர்களை வீழ்த்தி தமிழ் குடிகளை இரண்டாக பிளந்து ஒரு பகுதியை தனக்கு சாதகமாக வந்து ஆக்கிக்கிட்டு அவங்களுக்கு சில நிர்வாக கொடுத்து வரி வசூல் செஞ்சுக்கிற சொல்லி
பாளையப்பட்டுகளை பிரித்து கொடுத்துருக்காங்க.
பிரித்து கொடுத்தாங்களோ அதுதான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும்.
ம் ம்
இப்போ இங்கே திராவிட கட்சிகளுடைய ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, எங்க அப்படியே இந்த விஜயநகர பேரரசு நாயக்கர்களுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டாக இருந்தாங்களோ அவங்கள தான் இப்போ பக்கத்தில் சப்போர்ட்டாக வச்சிருக்கிறாங்க.
ம் இன்னைக்கு அது தொடருது.
தமிழ் தேசிய அரசியல் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் வந்து பேருருவம் கொள்ளாமல் விரிவாகாமல் இருக்கிறதுக்கு அடிப்படையான காரணமே திராவிட சக்திகள் தமிழர்களின் ஒரு பகுதி, தமிழர்களில் ஒரு பகுதியை தனக்கு சாதகமாக வச்சுக்கிட்டு இந்த அரசியலை, திராவிட அரசியலை நீட்டிச்சுக்கிட்டே கொண்டு போகிறாங்க.
ம்
அதனுடைய விளைவு தான் இந்த தமிழ் தேசிய அரசியல்ங்கிறது ஒரு பேருருவம் கொள்ளாமல் இருக்கு.
மேலோங்கி வராமல் இருக்கிறது. இல்லை, இப்போ நான் இந்த தேவன்ற பெயர் வந்து இதுக்கு பின்னாடி இப்போ எதுவுமே அவங்களுக்கு சட்ட ரீதியாக வந்து அரசு ஜீவோவும் பாஸ் பண்ணலை, எந்த ஒரு அவங்களுக்கு அதிகாரமும் கிடையாது. நீங்கள் சொல்கிறத பார்த்தா சங்க இலக்கியங்கள் எல்லா மன்னர்களும் எல்லா குடிகளுமே அதை பெயரை தாங்கி ஒவ்வொரு காலகட்டத்தில் தாங்கி வந்திருக்காங்க.
பயன்படுத்திருக்காங்க.
இன்றைக்கி அவங்க வந்து நாங்கள் மட்டும்தான் போடுவோம், எங்களுக்கு புரியாது, யாரும் பயன்படுத்தக்கூடாது, நாங்கள் தான் அதை பேசுவோம் அப்படின்றாங்க. ஆனால் கூட இவங்க அந்த பேரை அறிவிக்க சொல்லி இன்னைக்கு அது வந்து உச்சநீதி போயிருச்சு, வழக்கா போய் நிற்கிது. அதை எதிர்த்து இது வரைக்கும் எந்த சமூகமுமே யாருமே அதை கேட்கல. இப்போ இதுக்கு பின்ன அப்படி ஒரு வேளை அது உச்சநீதிமன்றம் போய் இந்த சமூகத்தை வந்து இவங்க தேவர்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டா நீங்கள் யாருமே இதை வந்து வரலாற்று ரீதியாக நீங்கள் வந்து நிரூபணம் பண்ண முடியாது. நாளைக்கு எல்லாம் தூக்கிட்டு வருவான். இது பாருங்க, இன்னைக்கு எல்லா கல்வெட்டுகளையுமே 99% கல்வெட்டுகளிலே முன்னாடி வந்து சொத்த ஸ்ரீ ஸ்ரீ மங்கள ஸ்ரீ தேவருக்கு ஆண்டு இப்படி தான் அந்த தொடங்குது. இந்த கல்வெட்டுகளோட மங்கள சொல்லோட தொடங்கும், தேவர் ஆண்டுன்னு தான் தொடங்கும்.
ஆமாம்,
அப்போ இதை தெரியாத சில மண்ணாங்கட்டிகள் வந்து இதை தூக்கிட்டு வந்து பாரு எங்கள் பேர் எங்கள் அரசர் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை அதுதான் அந்த
அப்போ இவ்வளோ வரலாற்று சிக்கல் இருக்குது. நாளைக்கு இது வந்து அப்படி ஒரு போயிருச்சு, நாளைக்கு வந்து அரசு இதை வந்து அதை அங்கீகரிச்சிருச்சு அப்படின்னா இது வந்து குறிப்பிட்ட இந்த தேவேந்திரர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் குடிகளுக்கும் அது வந்து யாரையுமே எந்த மன்னர்களுமே கிளைம் பண்ண முடியாது. வரலாற்று பூர்வமாக நீங்கள் நிறுவ முடியாத ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறத நீங்கள் ஏன் உணரலை இது வரைக்கும்?
உணரலைன்னு இல்லை, பொதுவாக ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி காலத்திலேயே வந்து இந்த கோரிக்கை வந்து முக்குலத்தோர் அமைப்புகளால், முக்குலத்தோர் மீன்ஸ் அந்த கள்ளர் மறவர் அகமுடையார்ன்ற அந்த மூன்று சமூகத்தினுடைய அரசியல் பிரதிநிதிகள் வந்து அப்போவே அந்த கோரிக்கையெல்லாம் வச்சாங்க.
ஆனால் அதே சமூகத்துக்குள்ளே இருந்தே அதுக்கு எதிர்ப்பும் வந்துருச்சு. அப்படியெல்லாம் வந்து ஒரே பேரில் வந்து அறிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பும் வந்துருச்சு.
எதிர்ப்பு வந்துச்சு. அந்த அம்மாவும் சொல்லியிருக்கு, யாருமே இதை எதிர்க்கலாட்டி இதை நாங்கள் பரிசீலிப்போம், இந்த பேரை நாங்கள் பரிசீலனை செஞ்சு அது அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
யாருமே எதிர்க்கலைன்னா, ஆனால் யாருமே இது வரைக்கும் எதிர்க்கலையே, அதுதானே இப்போ பிரச்சனை, சிக்கல்.
இல்லை எதிர்த்ததுனால தான் அந்த அந்த முக்குலத்தோர்னு சொல்லக்கூடிய அந்த சமூக பிரிவுக்குள்ளே இருந்தே அரசியல் பிரதிநிதிகள் எதிர்த்ததுனால தான் அந்த அம்மா அறிவிக்காம கிடப்புல போட்டாங்க.
ஏன் அது?
அதே மாதிரி கலைஞர் வரும்போதும் மதுரையில் வந்து மருது சகோதரருடைய சிறையை வந்து தெப்பக்குளத்துக்கிட்ட திறந்து வைக்கும்போது இதே மாதிரி கோரிக்கை வச்சாங்க. இந்த
இல்லை, அவங்க எதிர்க்கிறதுக்கு காரணம் வேற. இப்போ வந்து அகமுடையார் எதுக்குறாங்கன்னா, எங்களை மூணா மெர்ச்சி பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய மக்கள் தொகை விகிதாசார அடிப்படையில் எங்களுக்கான இடஒதுக்கீடை அவர்களே முழுமையாக அனுபவிச்சுக்கிறாங்க, எங்க மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, அரசியலையோ அரசு வேலைகளோ இல்லை அப்படின்ற காரணத்துக்காக எதுக்குறாங்க. இப்போ நாம வந்து நம்ம என்ன சொல்றோம்னா,
அப்படிங்கிற காரணம் மட்டும் இல்லை, அதாவது சும்மா அரசியல் ரீதியாக ஒரு வாக்கு வங்கியே பெரிய அளவில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவில் எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர் இப்படி ஆகணுங்கிறதுக்காகத்தான் அந்த 3% சேர்த்து முக்குலத்தோர்னு அவங்க ஆக்கிக்கிட்டது. ஆனால் களத்தில் யதார்த்தத்தில் நிஜத்தில் வந்து நீங்கள் அகமுடையார்கள் வந்து கள்ளர் மறவரை ஏற்றுக்கிற மாட்டாங்க, கள்ளர் வந்து மறவரை ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு பந்த உறவும் கிடையாது, கொள்வினை கொடுப்பினை கிடையாது. இது வந்து அரசியலுக்காக ஒரு உருவாக்கிக்கிட்ட ஒரு முக்குலத்தோருங்கிற ஒரு அரசியல். இதுலேயும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அகமுடையவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க பரவலாக இருக்கிறாங்க. அவங்களுடைய 3 முக்குலத்தோர் அரசியல் அவங்களுடைய மக்கள் தொகை விழுக்காடு வந்து அதிகம், மறவரோடையும் கள்ளரோடையும் ஒப்பிடும் போது அதிகம்.
அப்படிங்கும்போது அவங்க அதிகமாக இருக்காங்க எண்ணிக்கையில்.
ஆனால் அரசியலில் அவங்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கான்னா இல்லை.
ம் ம்
எல்லா கட்சியுமே பார்த்தீங்கன்னா மறவருக்கும் கள்ளருக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க தான் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சராக இருப்பாங்க. கட்சி பொறுப்புலையும் அதிகம் தான் இருக்கிறாங்க. மறவர் அகமுடையவர்கள் வந்து அந்த இடத்துல இருந்து தான் அவங்க வந்து எங்களை ஒன்றா சேர்க்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க தனித்துவமான ஒரு அரசியல். இப்போ மருது சேனை போன்ற ஒரு ஆதிநாராயண தேவரனெல்லாம் இப்போ அவங்க ஒரு தனித்துவமான அரசியலை எதுக்கு எடுக்கிறாங்கனாக்கா, கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியலில் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து முக்குலத்தோருங்கிற பாலிடிக்ஸில் தேவருங்கிற அடையாளத்தில் அவங்க ஆக்கிரமிச்சுக்கிறாங்கன்ற இடத்துல இருந்து தான் அவங்க அரசியலை தொடங்குறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இது அவங்களுக்குள்ள உள்ள உள்ள பிரச்சனை, அது அவங்க பிரிக்கிறாங்க இல்லை ஒன்றா சேர்றாங்க, அது வேற பிரச்சனை.
உள்ள உள்ள
இப்போ நாம் இந்த வந்து பொது பேரை, இந்த பொது பேருக்கு நமக்கு வந்து இவ்வளவு நாள் இந்த பிரச்சனை இல்லை. நாம் வந்து ஏதோ நம்ம ஒரு அரசனை வாங்கிட்டோம், அவங்க ஒரு அரசனை வாங்கிட்டு போகிறாங்க, நமக்கு எதுக்கு அப்படின்னு இருந்ததில் இப்போ சாதாரண ஒரு சின்ன ஒரு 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 பேரை போட்டதுக்கே அதை போய் வந்து காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் வழக்க கொடுக்குறதும், கல்வெட்டை தூக்கிட்டு வந்து காமிச்சு ஒரு திருவிழாவே நுப்பாட்டுவதுமாக இப்படிமா இப்போ எந்த அங்கீகாரம் இல்லாத போதே இப்படி நடக்குதுன்னா, நாளைக்கு அது வந்து சட்டப்படி ஆயிருச்சுன்னா நீங்கள் இந்த வரலாறை கொண்டு என்னத்தை நிறுவ போறீங்க? இது வரைக்கும் செஞ்ச வரலாற்றுகளை பொய்யா உடைச்சிட மாட்டாங்களா? இப்படி பேராபத்து இருக்கிறதை நீங்கள் உணர்றீங்களா இல்லையா?
இல்லை, அதாவது தேவருங்கிற அந்த வார்த்தையை வந்து ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு, ஒரு சாதிக்கு உத்தரவு நீதிமன்றமாக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
அப்படியே இருந்தாலும் நம்ம அதில் இடையீடு மனு போட்டு நம்ம அதை வந்து ஒரு பொது பெயர் அப்படிங்கிற, ஆனால் அது அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, ஆனால் அவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும்னு கிளைம் பண்ணுறாங்க பாருங்க, அந்த கிளைமிங்கில் வந்து நம்ம இடையீடு செய்யணும்.
ம் அதை தான் சொல்கிறோம்.
இது வந்து எல்லாருக்குமான பொதுவான ஒரு வார்த்தை.
அதே தான் நீ வாங்கிக்க, ஆனால் யாருமே போடக்கூடாதுன்னு போய் அதுதான் அதுக்கு அதுதான் நம்ம யோசிக்கிறோம்.
யாரெல்லாம்
யாருமே போடக்கூடாது, நீ பயன்படுத்து, நாங்கள் தான் போடுவோம் அப்படின்னா, அப்போ இது வரைக்கும் நீங்கள் கட்டமைச்சு வச்சிருக்கிற எந்த வரலாற்றை கொண்டு
எங்க ஒரு 500 வருஷமா பயன்படுத்திட்டு வர்ற அவங்களுக்கே வந்து இது எங்களுக்குன்னு சொந்தம் கொண்டாடும் போது பல ஆயிரம் ஆண்டுகளாக வந்து பயன்படுத்திட்டு வர்ற சமூகங்கள் அதை எப்படி விட்டு கொடுப்பாங்க?
ம் அந்த அவேர்னஸ் இல்லையே. அது அது அதை அது எல்லா சமூகமும் அதுக்கு விட்டதுனால தான் நீங்கள் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் இதை ஃபைட் பண்ணுறது யாரு?
இப்போ நான் சொன்ன இப்போ நான் இப்போ
இப்போ களத்தில் நின்று ஃபைட் பண்ணிக்கிறது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான்.
நான் இல்லை அதை தான் சொல்கிறேன்.
மற்ற சமூகம்லாம் வேடிக்கை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து மற்ற
ஏன்னா அவங்களுக்கும் அந்த பிரச்சனை நாளைக்கு பேர் ஆபத்தை போய் முடியும்ன்றதான் நம்ம சுட்டி காட்டுறோம்.
இல்லை பொதுவாக வந்து இது வந்து இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனையாகவே வந்து ஆக்க நினைக்கிறாங்க. அது தவறு.
ம் ம்
இது வந்து பொதுவாக எல்லா சமூகங்களும் தமிழ் சமூகங்களில் ஆண்ட ஆட்சி நிர்வாகத்தில் இருந்தால் எல்லாரும் பயன்படுத்தின பேர். அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்.
ம்
தெலுங்கர்கள் வந்து நாயக்கர்கள் அந்த தேவர்ன்ற பட்டத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க, ஆசாரிக்கு அந்த பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க, கோனாருக்கு அந்த பட்டணத்தில் தேவர்னு பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது மாதிரி நான் நிறையா சொல்ல முடியும். ஒவ்வொரு குறுநில மன்னர்கள் கூட அந்த பேரை போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு உரியது அப்படின்னு ஆக்க நினைக்கிறது இருக்குல்ல, அது வந்து என்ன சொல்றது, அது அரசியல் ரீதியாக அவங்களுக்கு வந்து ஒரு மன்னர் பரம்பரை அப்படின்ற சொல்றதுக்காக ஒரு கனெக்டிங் பண்றதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்த நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் தமிழ் நிலத்தை ஆளலை, பல சாதிகள் பல நிலப்பகுதியில் பல காலங்களில் மாறி மாறி ஆண்டிருக்கிறாங்க.
ம்
நாங்கள் தான் ஆண்ட பரம்பரைன்னு எந்த ஒரு குறிப்பிட்ட சாதியும் கொண்டாட முடியாது. அது மாதிரி தான் தேவருங்கிற பட்டமும் எல்லாரும் பயன்படுத்தின ஒரு பட்டம். அது வந்து எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கணும். அதை வந்து சட்ட ரீதியாக தங்களுக்குன்னு அவங்க ஆக்கணும்னு முயற்சி பண்ணாங்க, அரசியல் ரீதியாக ஆக்க முயற்சி பண்ணாங்க.
ம்
அது அவங்களுக்குள்ளேயே எழுந்த எதிர்ப்புனால அது நின்று போச்சு.
ம்
இப்போ அதை நீதிமன்ற வழியாக அதை அடையணும்னு முயற்சிக்கிறாங்க. நிச்சயமாக நீதிமன்றமும் அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டிக்கு அதை கொடுக்க மாட்டாங்க, சாதிக்கு கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அது சம்மந்தமாக இது வரைக்கும் எந்த வழக்குமே போகலையே. எதிர்த்தரப்புல வாரியா சேர்க்க சொல்லியோ இல்லை எங்களையும் தன்னை இணைச்சிக்கிட்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதில் ஒரு சட்ட சிக்கல் இருக்குது, எங்களை வாதியா எங்களை இணைச்சிக்கங்க, நாளைக்கு இவ்வளோ
தேவைப்பட்டால் அது நம்மளே இடையீடு மனு போடுவோம். அது என்ன இருக்குது? இப்படி ஒரு சூழல் இருந்துச்சுனாக்கா நம்மளே இடையீடு மனு போட்டு நம்ம அதை பொது பெயர் அப்படிங்கிறதுக்கு நிறுவுவோம். அது ஒன்றும் தவறு இல்லை.
ம் ம்
நம்ம வந்து மறவர்களையோ கள்ளர்களையோ நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை, பயன்படுத்துங்க. ஆனால் மற்றவங்களை பயன்படுத்தாதீங்க அப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லாதீங்க.
இப்போ என்னன்னா பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இடைப்பட்ட காலத்தில் இப்போ அந்த கரிகால பாண்டியர் நடத்தின இந்த பொதுக்கூட்டத்தில் அவர் ஒரு சோசியல் மீடியாவில் ஸ்ரீ தேவர்னு அவர் பேரை போட்டு போடுறாரு.
ம்
இதை வந்து வழக்காக தொடுத்து எஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் அந்த வழக்கு போகுது. வழக்கு இரவோட இரவு அடுத்த நாள் வந்து கூட்டம் நடக்க போது அன்னைக்கு முதல் நாள் நைட்டு இரவு வந்து கூப்பிட்டு 12 மணிக்கு கூப்பிட்டு அந்த பதிவை நீக்க சொல்கிறாங்க.
ம்
அப்போ இவர் இந்த வாதத்தை முன்வைக்கிறாரு, எஸ்பிக்கு முன்வைக்கிறாரு. ஐயா இது பொதுவான பேர் தானே, நான் எங்களுக்கும் பள்ளத்தேவன்றெல்லாம் இருக்கு, இதை எப்படி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதின்னு சொல்லுவீங்க? அவர் என்ன சொல்ற, எனக்கு தெரியும்பா, ஆனாலும் இவங்க ஏதாவது இடையூறு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப காலமாக அந்த பேரை அவன் தாங்கி நின்றுட்டு வரான். அதனால வந்து இதை விட்டுட்டு போங்களேன். அப்போ ஒரு அதிகாரத்தில் இருக்கிற ஒரு அதிகாரிகளை அதை விட்டுட்டு போங்களேன் அப்படின்றாங்க.
ரொம்ப காலமாலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த இதுதான் நாயக்கர்கள் காலத்துக்கு பிறகு அவங்க அந்த அடையாளத்தை பயன்படுத்தியிருப்பாங்க.
இல்லை, அப்படி ஒண்ணுமே இல்லாத இப்பயே வந்து அதை வந்து நீக்கிறதும் இதுக்காக வந்து இடையூறு பண்றாங்க. இப்போ தென்காசி கோயிலில் நடந்த அந்த பொன்னூர் பீட்டு விழாவில் நம்ம வந்து பராக்கிரம பாண்டியன் பிறகு மீண்டும் வந்து அங்கே இருக்கிற தேவேந்திர வேளாளர்கள் பொன்னூர் பீட்டு நிகழ்ச்சி வந்து போன வருஷம் அதை எடுத்து நடத்துகிறாங்க. அது அந்த கல்வெட்டை படித்து நடத்துகிறாங்க. அப்போ இங்கே இருக்கிற அமைப்பு, அந்த மாட்டு சமூகத்தை சேர்ந்த அமைப்புகள், அதை வந்து புலித்தேவன் வாரிசுன்னு சொல்லி அவங்க ஒரு லெட்டர் மனு கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, இந்த கல்வெட்டில் பராக்கிரம பாண்டியன் பேருக்கு முன்னாடி தேவன் அந்த பேர் வருது, அந்த பேரை தூக்கி காமிச்சு பாருங்க, அவங்க பேர் எங்க இருக்கு, எங்க பேருன்றாங்க.
அது வந்து
அப்ப இந்த சிக்கல் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு சிக்கல் வந்து இருக்கும்போது நாளைக்கு இதை கிளைம் பண்ணிட்டாங்கன்னா நீங்க எதையுமே வர முடியாது. இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு. இந்த சமூகத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா சமூகத்துக்கும் நீங்க சொல்ல மாதிரி எல்லா உடையாரு, கோனாரு, செட்டியார் எல்லா சமூகத்துக்குமே இந்த இதே நிலைமை வரும், நீடிக்கும்.
ஆமாம்,
யாருமே போடக்கூடாதுன்னு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
இதை தென்காசி நீங்கள் சொல்கிற அந்த காசி விஸ்வநாதர் கோயிலில் நடந்ததை தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அதாவது வந்து அதை தடுக்கணும்னு நினைக்கிற சக்திகள் ஒன்று வரலாறு தெரியாதவங்களா இருக்கணும், தமிழர்களுடைய வழிபாட்டு மரபு என்னன்றது தெரியாதவங்களா இருக்கணும், இல்லை ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு நபராக இருக்கணும். ஏன்னா இப்படியான சிந்தனை உள்ளவங்க தான் அதை போய் தடுத்து நிறுத்தணும்னு முயற்சிப்பாங்க. நீங்கள் அங்கே மட்டும் இல்லை, ஏன் நீங்கள் தென்காசி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 இடங்கள்ல ஆலயங்களில் வந்து இந்த பொன்னேறு பூட்டும் விழா வந்து நடத்தப்படுது. இன்னும் சொல்ல போனால் அந்த கோயிலை வந்து கட்ட அடிக்கல் நாட்டும் நம்ம தச்சு பண்ணுவோம்ல, அது மாதிரி தொடக்க நாளை தான் நாள் அன்னைக்கு தான் அந்த பொன்னேறு பூட்டி, அதுவும் அந்த மன்னனே பராக்கிரம பாண்டியன் மன்னனே ஏற பூட்டி அதை தொடங்குறாங்க.
பராக்கிரம பாண்டியனே அதை செஞ்சிருக்காரு.
ஏறு பூட்டி உழுகிறதுங்கிறது வந்து ஒரு மங்களகரமான என்ன சொல்றது, அது ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதுறதுனால தான் அதை செஞ்சு இப்போ ஐயர்களை வச்சு நம்ம பூமி பூஜை போடுவோம்.
பூமி பூஜை.
அந்த காலத்தில் பூமி பூஜைகள்லாம் பாண்டியர்கள் பயன்படுத்தலை. இது மாதிரி தான் பொன்னர் பூட்டி தான் நாளை தொடங்கியிருக்கிறாங்க.
ம்
அதில் ஆனால் வேளாண்மையிலிருந்து தான் உற்பத்தியிலிருந்து தான் வருமானத்தை வச்சு தான் அரசு நடத்த முடியும். அப்போ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விழாவை நடத்தியிருக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு கல்வெட்டில் இருந்து படித்து பார்த்து அதை மீண்டும் அதை ஒருத்தர் நடத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா அது அறநிலையத்துறை தான் நடக்குது. கோயில் வந்து அறநிலையத்துறை கோயில் கட்டுப்பாட்டில் இருக்குது. அறநிலையத்துறை தான் அதை அனுமதிக்கிறாங்க. ஏன்னா அவங்க சும்மாலாம் அனுமதிக்க மாட்டாங்க. கல்வெட்டில் இருக்கிறதுனால நீங்கள் அதை செய்யுங்கன்னு சொல்லி அதை நீங்கள் அந்த வேளாண் மரபு சேர்ந்தவங்க நீங்கள் அதை பண்ணலாம் அப்படின்னு தடை இல்லைன்னு சொல்கிறாங்க. காவல்துறை வந்து அதை போய் வந்து தடுத்து நிறுத்த முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த காவல்துறையில் அதிகாரத்தில் இருக்கிறவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது.
ம். உள்நோக்கம் இருக்கு,
அவர் நான் விசாரித்த வகையில் அவர் அதே சமூகத்தை சேர்ந்தவர்.
சமூகத்தை சேர்ந்தது.
அவர் வந்து காக்கி சட்டைக்கு உள்ள தன்னுடைய ரத்த பாசம் இருக்குல்ல அதை வந்து வெளிப்படுத்துறார். அந்த இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆலயத்துக்கு உள்ள வந்து ஒரு திருவிழா நடக்குதுனாக்கா அந்த ஆலய நிர்வாகம் கேட்காம எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, உள்ள பிரச்சனை வர மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்காம அவங்க உள்ள வரக்கூடாது. ஆனால் நிகழ்வு விழா நடந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து சாதி பிரச்சனை வரும், கலவரம் வரும், அது வரும்னு யாரும் புகார் கொடுக்காம அவராக அவருக்கு வேண்டிய யாரோ ஒருத்தரை ஒரு அறக்கட்டளைன்னு நினைக்கிறேன், புலித்தேவன் அறக்கட்டளைன்ற பேரில் ஒருத்தரை மனு கொடுக்க வச்சு,
பார்த்தோம், அந்த காணொலியெல்லாம் இருக்கு. அது நம்ம மண்டகப்படிக்கு அடுத்த நாள் மண்டகப்படியில் அதே வந்து அந்த காவல்துறை அதிகாரி வந்து அவங்க அந்த இதை வந்து தூக்கிட்டு போறாரு, சீருடையோட தூக்கி உள்ள கொண்டு கோயிலுக்குள்ள கொண்டு போறாரு. ஓடி போய்
இல்லை அது இல்லை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வழிபாடு, அது அது அந்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த சாமியினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் சீருடையோட கூட தூக்கிட்டு போறார்.
வழிபாடு என்று இருக்கும்போது சீருடையில இருக்கும்போது அது வந்து பண்ணக்கூடாதுல்ல.
பண்ணக்கூடாதுன்றதுக்கான ஒரு அது ஒரு குற்றமாக நம்ம பார்க்க வேண்டியது இல்லைன்ற வழிபாடு. ஆனால் ஒரு பண்பாடாக பல வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒன்றை ஒரு சமூக சாதிய உள்நோக்கத்தோட நீ நடத்தக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்துறாரு பாருங்க.
குற்றமான் இருக்கும்போது எல்லா நான் என்ன சொல்றேன், நம்ம வேலையை ஏன் தூக்கல அதுதானே கேட்குறோம். அதே விழா அதுக்கு முன்னாடி விழா ஏன் வந்து எங்க எங்க நம்ம நடத்தும் போது நம்ம ஊர்வலம் கொண்டு போகும்போது சாமி சுத்தி வரும்போது வந்து தூக்கி இருக்கணும்ல.
அதுதான்
அன்னைக்கு நீ வந்து வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்த.
சொல்றேன், காக்கி சட்டைக்கு உள்ள சாதி பாசம்.
நம்ம அப்படி பார்க்கல, ஆனா அவன் அப்படி பார்க்கறான்ல.
வெளியில தான் காவலராக இருக்கு, வெளியில தான் அவர் ஆய்வாளராக இருக்கிறாரு. உள்ளுக்கு லூக்கில் வந்து அவர் தன்னுடைய சாதியை சேர்ந்தவராக இருக்கிறாரு.
அதே தான் நம்ம குறிப்பிடுறோம் நம்ம.
அது அது ஒரு இன்னொரு ஒரு சமூக ஆலயத்தில் ஒரு முக்கியமான வழிபாட்டு நிகழ்வு இன்னொரு சமூகத்துக்கு எப்படி இதை எடுத்து நடத்துகிறாங்கன்ற ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு வெறுப்பு தான் இருக்குது. அந்த வெறுப்பில் தான் அவர் வந்து ஆய்வாளருங்கிற அந்த அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்த வைக்கிது. அது வந்து சட்ட ரீதியாக முறியடிக்கலாம். அதுக்கான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக எடுப்போம்.
இப்போ இறுதியா இந்த பெயரை வந்து இப்போ மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இந்த மறவர்களுக்கான இந்த சிக்கலை எப்படி தீர்க்கலாம்? இதற்கு வந்து என்ன தீர்வு? இதுக்கு பின்னாடி சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
நான் சொன்னால் தேவேந்திர குல வேளாளர்களாக இருக்கட்டும் அல்லது இந்த இன்னைக்கு தேவர் பட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய முக்குலத்தோராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஒரு தாய் பிள்ளை தான், தமிழ் தாயினுடைய பிள்ளைகள் தான்.
ம் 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 ம்
ஆனால் ஒரு அரசியல் ரீதியாக சில சூழ்ச்சிகளால் பிரிக்கப்பட்டு நேரெதிராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம குறைச்சி அந்த நெருக்கப்படுத்தி மீண்டும் தமிழர்கள் தமிழ் நிலத்தை ஆளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு ஆசை. அதை நோக்கிய பயணத்தை தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ அதுக்கு இந்த மாதிரி இந்த பட்டத்தை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, நாங்கள் மட்டும் தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த இன ஓர்மையை சிதைக்கக்கூடிய ஒரு சக்தியாக தான் நான் பார்க்குறேன். இப்போ தேவர் பட்டம்ங்கிறது காலந்தோறும் மாறுபட்டு வரக்கூடிய அரசியல் சூழலில் யாரெல்லாம் ஆட்சியில் இருந்தாங்களோ அவங்க அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு உரியதாக மாற்ற நினைக்கிறது மறுபடியும் அந்த ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய வேலையாக தான் நான் பார்க்குறேன்.
அந்த வர்ணத்தையும் கொண்டு வராங்க, மஞ்சள் சிவப்பு அவங்களுக்குரியது அப்படின்னா உண்மையிலே அப்படி அவங்களுக்குரிய கொடியா அவங்களுக்குரிய வண்ணமா அப்படி எங்கேயாவது பதிவு இருக்கான்னு கேட்குறேன்.
அப்படிலாம் எங்கேயும் பதிவு கிடையாது.
ம். அவர் சொல்கிறாரே பதிவு இருக்குது ஆவணம் இருக்குன்றாரு.
இப்போ சொல்கிறேன், அதாவது நம்ம வந்து சிகப்பு பச்சையை பயன்படுத்துகிறோம்.
ஆ. ம்.
நம்மனா தேவேந்திரகுல வேளாளர்கள்.
ம்.
அதுக்கு ஒரு வரலாற்றுலேருந்து ஒரு கருத்தை நம்ம தயார் செய்கிறோம். என்ன தயார் செய்கிறோம்? நம்மளுடைய தொழில் என்ன? வேளாண்மை.
விவசாயம்,
வேற என்ன செஞ்சுருக்கோம்? போர் தொழில் செஞ்சுருக்கோம், ஆண்டிருக்கிறோம்.
போர்,
அப்படின்னா அந்த போர் தொழிலுக்கு வந்து அடையாளமாக சிகப்பையும், வேளாண் தொழிலுக்கு வந்து அடையாளமாக வந்து பச்சையை எடுத்து நம்ம சிகப்பு பச்சைன்னு ஒரு வண்ணத்தை சேர்க்கிறோம்.
சிகப்பு.
அது மாதிரி அவங்க வந்து பாலை நிலப்பகுதியில் வாழ்ந்தவங்க அப்படிங்கிறது தான் வரலாறாக சொல்லப்பட்டிருக்கு. பாலை நிலம்ங்கிறது வந்து என்னது? வறண்ட நிலம். வறண்ட பகுதியினுடைய வண்ணம் என்னவா இருக்கும்? மஞ்சளாக தான் இருக்கும்.
ம்.
அது வளமையும் இல்லை, செழுமையும் இல்லை.
ம்.
அதனால் அது இல்லை, அதான் சொல்கிறேன்.
இல்லை, மஞ்சள்ன்றது மங்களத்தை தானே குறிக்குது.
இதை நான் வந்து ஐந்திணை வாழ்க்கையிலேருந்து அந்த இதுலேருந்து நான் ஒப்பிட்டு சொல்கிறேன்.
அந்த ஒப்பிடுறீங்க. ம்.
அந்த அடிப்படையில் வந்து தான் அவங்க வந்து அந்த மஞ்சளை வந்து அடையாளமாக எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அது ஒன்றும் நம்ம தப்பு இல்லை. ஆனால் அது இன்னைக்கு உள்ள நவீன சமூக காலகட்டத்தில் வந்து எந்த வண்ணமும் எந்த சாதிக்கும் சொந்தம் இல்லை. நான் சொல்கிறேன், இந்த இடத்துல இருந்து சொல்கிறேன்.
ம்.
இதே சிவப்பு பச்சை கொடியை கூட நீங்கள் பயன்படுத்துங்க.
ம்.
முக்குலத்தோர் இருக்கீங்களா?
இல்லை, அதை சிரிச்சுட்டே சொல்கிறேன், ஏன் உங்கள் இது வரைக்கும் நீங்கள் தூக்கிட்டு வந்த இது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு லக்கலா கேள்வி கேட்குறாப்புல.
பயன்படுத்து. எது எது ஃபெயிலியரு?
சிவப்பு பச்சையை இது வரைக்கும் பயன்படுத்தி வந்துட்டு இப்போ எங்கள் கொடியை நீங்கள் பயன்படுத்துறீங்க, அது வந்து அது அப்போ அது ஃபெயிலியரா, இதையே எங்கே தான் தொடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு.
சிகப்பு பச்சை மட்டும் இல்லை, சிகப்பு பச்சை மட்டும் இல்லை, எந்த சிகப்பு பச்சை மட்டும் இல்லை, எந்த வண்ணத்தையும்
இல்லை, அதுக்குள்ள ஒரு ஒரு உள்நோக்கத்தோட ஒரு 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 கிண்டலாக கேலியாக கேட்குறாருல.
இல்லை. நான் தான் சொல்கிறேன்,
அப்போ அதுக்கு சொல்கிறேன் இது ஃபெயிலியரா அப்போ அது சக்ஸஸா அப்படின்ற போது இதுக்கு ஆ ஆ
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ நான் கேட்க வந்தது அதுதான். நீங்கள் சிகப்பு பச்சை வந்து ஃபெயிலியர்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க சொல்லக்கூடிய மஞ்சள் வர்ணமோ அல்லது மஞ்சளும் சிகப்பும் கலந்த வண்ணமும் ஜெயிச்சிருச்சா?
ஆ ம்.
எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்கு? இன்னும் சொல்ல போனால் சிகப்பு வந்து புலிக்கொடி, அது வந்து சோழர்களுடைய கொடி. அவன் வந்து வங்காளத்தில் உள்ள அந்த இடதுசாரி பார்வையாளர்கள் வந்து அதை வந்து ஃபார்வர்ட் பிளாக்ன்ற ஒரு கட்சிக்கு, ஒரு முற்போக்கான இடதுசாரி இயக்கத்துக்கு அந்த கொடியை கொண்டு போய் அடையாளப்படுத்தினாங்க.
ம்.
அதை தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அதை சாதி கட்சியாக சாதி கொடியாக மாற்றினதே வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, அதை பார்த்த உடனே பொது புத்தியில வந்து அது இந்த சாதிக்கான கொடின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் நவீன சமூகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வண்ணத்தையும் இந்த சாதிக்குன்னு நீங்க பொருத்தி சுருக்கக்கூடாது.
இன்னைக்கு டேட்டா படி கூட இன்னைக்கு விஜய் வந்து சிவப்பு மஞ்சள் தான் அறிவிச்சிருக்கிறார் இன்னைக்கு.
அதுதான் சொல்றேன். ஆமா ஆமா,
அப்ப நீ போய் விஜயை போய் நீ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி தடுப்பியா?
ஏங்க இதுதான் வந்து இந்த திருச்செண்டியர்கள் மாதிரி ரெண்டு கிட்ட எவனா ஒரு 4 பேர், அதுதான் சொல்றேன்.
இல்ல, என்ன ஒரு சிந்தனை, என்ன ஒரு
நீங்க அந்த முக்குலத்தோர் சமூகத்திலே சொல்றேங்க, கற்றறிந்தவர்கள் இருக்காங்க, நிறையா இருக்கிறாங்க.
ம்
நீங்க அவங்கள்ட்டெல்லாம் நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துட்டு போனீங்கன்னா
ம் இல்லை, இதுக்கெல்லாம் உட்காந்து அவனுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி இருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
இது வந்து சும்மா அந்த தெருச்சண்டை போடுற மாதிரி தெருச்சண்டியர்கள் நின்றுக்கிட்டு நீ அது எங்க கொடி, இது எங்க கொடி அப்படின்னு அதெல்லாம்
அதை கேட்டு தேவையில்லாத வந்து இளைஞர்களை தூண்டி விட்டு இந்த மாதிரி குழப்பத்தை உண்டாக்குறது.
போய் பங்காரு அடிகளார்கிட்ட போய் சேவை பயன்படுத்த சொல்ல முடியுமா?
ம்.
அவர் ஒரு ஆன்மீக அடிப்படையில் அதை எடுத்துட்டு ஒரு அந்த வண்ணத்தை எடுத்துட்டு போறாரு. இந்த விஜய் இன்னைக்கு கட்சி தொடங்கி இருக்கிறாரு. விஜய் கட்சி கொடியில வந்து மஞ்சளும் சிவப்பும் தான் கலந்துருக்குது. அவர் அண்ணன் கே கே செல்வகுமார் தமிழர் தேசம் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, மஞ்சள்லாம் இருக்காரு
எப்பயுமே மஞ்சள்ல தான் இருக்காரு அவர். சீருடை அவர் உடையே அப்படிதான் இருப்பார், எப்பயுமே மஞ்சள்ல தான்.
தமிழர் தேசம் கட்சி.
ஆமாம்,
அவர் பார்த்தீங்கன்னா அவர் சீருடைய அவர் எப்போதுமே மஞ்சள்ல தான் இருக்கிறாரு, வண்ணத்திலேயும் மஞ்சள் சேர்த்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
மஞ்சளையே தான் இருப்பார். ம்.
அப்படின்னு சொல்லும்போது அவர் போய் எங்க சாதிக்கான வண்ணம் அது நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, நாம் தமிழரே சிவப்பு மஞ்சள் தானே, அவங்களும் அந்த அப்படின்றாங்க.
ஆமா, அதாவது
அவங்க 35 லட்சம் வாக்கு வேற வாங்கிட்டாங்க உள்ள.
கட்சி
இப்போ அவங்கள இதெல்லாம் போய் எதுக்குறவங்க அந்த இதை இது வரைக்கும் கேட்டதா எனக்கு ஒன்றும் தெரியல எந்த இடத்துலையும்.
அதாவது அரசியலற்ற தற்குறிகள்
ம்.
அவங்க தான் வந்து இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது சில்லுண்டித்தனமான சண்டை இதெல்லாம். நம்ம தமிழர்கள்
கருத்து முரண்களை வேணும்னே திட்டமிட்டு ஏற்படுத்துறது.
தமிழர்கள் வந்து இன்னும் ஒரு ஓர்மையை நோக்கி நகர வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
ம்
அதை நோக்கிய அரசியல் பயணங்களை எடுத்துட்டு போறதுக்கு, அதுக்கு வலுவூட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாதி அடிப்படையில் சிதைக்கிற வேலையை வந்து செய்யறது யாரா இருப்பாங்கன்னா ஒன்றும் தெரியாத முட்டா பசங்க, தற்குறிகள், தெருச்சண்டியர், இவங்க தான் இந்த வேலையை ஃபுல்லாக பார்ப்பாங்க.
ம் ம் ம்.
இன்னொன்று நம்ம அது மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் அது எடுபடவும் செய்யாது. அது வந்து இந்த சாதிய எண்ணத்தோட இருக்கக்கூடிய சிலர் வந்து அதை பார்ப்பாங்க, ரசிப்பாங்களே தவிர அது வந்து ஒருபோதும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு பயன்படாது. அது நான் எந்த சாதிக்குமே, அவங்களுக்கு இல்லை, எந்த சாதிக்குமே அது பயன்படாது.
ரொம்ப நன்றி தோழர், இது வரைக்கும் வந்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கூறியதுக்கு. தொடர்ந்து இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்ற மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் வழக்கும் அதில் பிரதிவாதியாக தங்களை இணைக்க சொல்லணும்னு சொல்லி உங்களுடைய கட்சி சார்பாகவும் அதை வழக்கெடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை நம்ம உறுதியாக நம்ம அது தேவைப்படும் போது ஆமாம்
அதை நாங்கள் அவளோட எதிர்பார்க்குறோம்.
இதையும் செய்வோம். நம்ம தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலய மரபு உரிமையை மீட்பதற்கான வேலையும் பார்ப்போம், கண்டிப்பாக செய்வோம்.
ஏன் கோயிலுடைய மரபு உரிமையை மீட்புகிறக்காக உங்களுடைய பங்களிப்பு வேணும், கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
சமூகம் அதைத்தான் எதிர்பார்க்குது. யாராவது இதை துணிஞ்சு இறங்கி செய்ய மாட்டாங்களா அப்படின்ட்டு. நீங்கள் அதை செஞ்சால் உண்மையிலே இந்த சமூகம் உங்களை கொண்டாடும்.
இல்லை, இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் அதை தாராளமாக நீங்கள் எனக்கு கொடுங்க, தகவல் கொடுங்க. அதை நம்ம சட்ட ரீதியாக நம்ம எடுத்து அதை நம்ம
இல்லை, நம்ம பேசி ஆமாம், அரங்குக்குள்ளே பேசுகிறதுனால ஒன்றும் மாற்றம், நான் எந்த மாற்றத்தையும் நிகழ்த்திட முடியாது.
ஆமாம்
அவங்க எப்படி ஒரு சட்ட நடவடிக்கை போகிறாங்களோ அதே சட்ட எதிரி எந்த ஆயுதத்தை கொண்டு நம்மளை வீழ்த்தினாலும் அதே ஆயுதத்தை தான் நம்மளும் இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நமக்கு இவ்வளோ ஒரு சட்ட சிக்கல் வருது அப்படின்னா சட்ட ரீதியாக தான் அதை முறியடிக்கணும்.
இல்லை கண்டிப்பாக
அந்த வேலையை நீங்கள் தொடங்க ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கீங்க, அதனால் கண்டிப்பாக செய்வீங்க நம்ம எதிர்பார்க்குறோம். கூடிய விரைவில் அந்த வேலை ஏற்பாடுகளுக்கு முன்னேற்பாடுகளை தொடங்குவீர்கள் என்று நம்புகிறோம்.
முன்னெடு.
நன்றி. இதை பார்த்துட்டு இருக்க உறவுகளுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.